ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம் இந்த நுரையீரல் சக்தியோட்ட பாதையில் இருக்கக்கூடிய வகுப்பு இன்னைக்கு முடிக்கிறோம். இன்னைக்கு வந்து நுரையீரல் சக்தியோட்ட பாதையினுடைய கடைசி வகுப்பு. நாளைக்கு வந்து பெருங்குடலினுடைய சக்தியோட்ட பாதை, அதில் இருக்கிற முக்கியமான புள்ளிகள், அதனுடைய தீர்வு முறைகளை பற்றி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இது இன்னைக்கு LU சிறப்பு புள்ளிகள், அதாவது நுரையீரலில் இருக்கிற சக்தியோட்ட பாதையில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான புள்ளிகள். இது வந்து எமர்ஜென்சிக்காக நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய புள்ளிகள் இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுங்க. LU1 வந்து பாருங்க, நான் சொன்ன இடம் தெரியுதா? இந்த கார எலும்புல இருந்து ஒரு சுன் கீழே இந்த எலும்பு வந்து பார்த்தீங்கன்னா முதல் எலும்பு ரெண்டாவது எலும்பு, மார்பு எலும்புக்கு முதல் எலும்புக்கும் ரெண்டாவது எலும்புக்கும் மிடில் இருக்குன்னு சொன்னேன். இந்த எலும்புல இந்த இடத்துல உங்களுக்கு வலிக்கும் சில டைம்ல, எக்ஸாக்டாக இந்த ஜஸ்ட்ல மேலே இங்கே வலி இருந்தது அப்படின்னா இந்த வலி வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரலில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளம். இது வந்து முன் எச்சரிக்கை புள்ளின்னு சொல்லுவாங்க, அதாவது முன் அலாரம் பாயிண்ட். இங்கே வந்து அலாரம் அடிச்சது அப்படின்னா நுரையீரலில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு, தீவிரம் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து இங்கே வந்து வலிச்சது அப்படின்னா இங்கே ஹார்ட்டு ஏதோ பிரச்சனை அப்படின்னு நினைக்காதீங்க. இங்கே பாருங்க, மேலே இந்த இடத்துல வலி இருந்தது அப்படின்னா நுரையீரலில் ஒரு அலாரம் பாயிண்ட் நம்மளுக்கு கொடுக்கும். அது வந்து முன்னாடி நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு இந்த நுரையீரல் நோயிரும் முன் அதன் சக்தி குறைபாட்டை அறிஞ்சிக்கலாம். நுரையீரலில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அதை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வலி ஏற்படுது. அதனால இங்கே நீரில் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த வலி குறையும். LU1 கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது LU6. LU6 தீவிர நோய்க்கான புள்ளி. தீவிரமான ஒரு நோய், சுவாச மண்டலத்தில் ஒரு தீவிரமான ஒரு நோய் வருது அப்படின்னா LU6, நான் ஏற்கனவே சொன்னது LU6. இந்த LU6 வந்து நீரில் கொடுத்தீங்க அப்படின்னா தீவிரமான நோய் வந்து குணமாகும். இது வந்து சிக்லப் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது LU7, இது ஒரு தூர புள்ளி, டிஜிட்டல் பாயிண்ட். இது வந்து தலை கழுத்து பிரச்சனைக்கு இது வந்து ஒரு முக்கியமான புள்ளி. அதுக்கு இன்னொன்று வந்து LU7 பெருங்குடல் இணைப்பு புள்ளி, அதான் லியோ கனெக்டிங் பாயிண்ட் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். இது பெருங்குடல் பிரச்சனைக்கு இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. LU9 சக்தி ஆதார புள்ளி, சோர்ஸ் பாயிண்ட், யாராவது உதவிக்கு கூப்பிடுவோம் இல்லையா, சோர்ஸ் பாயிண்ட் LU9. இது வந்து தீவிர சுவாச மண்டலத்தில் உடனடி நிவாரண புள்ளி, அதாவது சுவாச மண்டலத்தில் இருக்கக்கூடிய உடனடி நிவாரண புள்ளி LU9. LU9 திசு ஆதிக்க புள்ளி, அதாவது இரத்த குழாயில ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் அடைப்புக்கும் இது வந்து ஒரு முக்கியமான புள்ளி LU9. அடுத்தது LU1, LU11. இது வந்து பார்த்தீங்கன்னா அவசர கால புள்ளி, எமர்ஜென்சி பாயிண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மயக்கம் வந்துடும், இல்லை திடீர்னு மூச்சரைக்கும், இந்த மாதிரியான சமயத்தில் இந்த புள்ளி நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படின்னா இதை வந்து குணப்படுத்தலாம். இது வந்து LU, அதாவது நுரையீரலில் இருக்கக்கூடிய சிறப்பு புள்ளிகள். இதை வந்து நீங்கள் எழுதி வச்சுங்க. இதோட இந்த LU சக்தி ஓட்ட பாதையினுடைய வகுப்பு முடியுது. நாளைக்கு வந்து பெருங்குடல் நம்ம ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.